அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஜும்ஆ தினத்திலே வெள்ளிக்கிழமையிலே அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாட்களிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்று கூறினார்கள். அதற்கு என்ன காரணம்? இந்த உலகம் படைக்கப்பட்டது வெள்ளிக்கிழமைதான். இந்த உலகம் ஒரு நாள் அழியும். இந்த உலகம் அழியக்கூடிய நாளும் வெள்ளிக்கிழமைதான். உலகின் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது வெள்ளிக்கிழமைதான். சுவர்க்கத்திற்குள்ளால் அவர் நுழைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமைதான். சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாளும் வெள்ளிக்கிழமைதான். இந்த வெள்ளிக்கிழமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நன்மைகளை வாரி வாரி வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். எனவே இந்த வெள்ளிக்கிழமையிலே இஸ்லாமிய சமூகம் தங்களுக்கு சிறந்த நாளாக ஆக்கப்பட்டிருக்கின்ற இந்த வெள்ளிக்கிழமையிலே சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமையிலே இஸ்லாமிய சமூகம் செய்ய வேண்டிய நற்காரியங்களை ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். முதலாவதாக, வெள்ளிக்கிழமை பற்களை சுத்தம் செய்து வாய்களை நல்லவிதமாக நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஒன்று. அடுத்து வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி நாம் குளிக்க வேண்டும். பருவ வயதை அடைந்த ஆண்களும் பெண்களும் வெள்ளிக்கிழமை குளிப்பது வாஜிப், கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சில இடங்கள்ல ஆண்களே குளிக்கிறது இல்லை வெள்ளிக்கிழமை, பெண்களும் வெள்ளிக்கிழமைக்காக வேண்டி குளிப்பதே கிடையாது. இருக்கின்ற ஆடையில் நல்ல ஆடையை தேர்வு செய்து அணிந்து கொள்ள வேண்டும். நறுமணங்கள் இருக்குமானால் அந்த நறுமணங்களை பூசிக்கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்த மட்டிலும் வெளியே செல்லுகின்ற பொழுது நறுமணங்களை பூசுவது கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள்.
அடுத்த ஆண்களை பொறுத்த மட்டிலும் ஜும்ஆ தொழுகைக்காக சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும். ஜும்ஆ தினத்தன்று முதல் நேரத்தில் யார் பள்ளிவாசலுக்கு செல்கிறாரோ ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். இரண்டாவது நேரத்தில் யார் செல்கிறாரோ மாடை குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். மூன்றாவது நேரத்தில் ஒருவர் செல்வாரேயானால் அவருக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து அடுத்து அந்த நன்மைகள் குறைந்து கொண்டே வரும். இமாம் ஆகிறவர் குத்துபா செய்வதற்காக, உரை நிகழ்த்துவதற்காக அந்த உரை நிகழ்த்தக்கூடிய படியிலே ஏறிவிடுவாரேயானால் மலக்குகள் நன்மைகளை பதிவு செய்யக்கூடிய ஏடுகளை மூடிவிட்டு இமாமுடைய குத்துபாவை செவிமடுப்பதற்காக அவர்களும் மக்களோடு மக்களாக அமர்ந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள். இந்த ஜும்மா தினத்திலே சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓத வேண்டும். துஆக்கள், பிரார்த்தனைகள் அதிகமாக செய்ய வேண்டும். அதற்கும் மேலாக நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துக்களை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். ஜும்மா நாளையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை சொல்ல வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சலவாத்துக்கள் சொல்ல வேண்டும். சலவாத்தை சொல்வதற்கு சுத்தம் தேவையில்லை. ஒது இல்லாமல் கூட நாம சலவாத்தை சொல்லலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று ஒரு முறை ஒருவர் சலவாத்தை கூறினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, என் மீது ஒரு தடவை ஒருவர் சலவாத்தை கூறினால் அவர் மீது அல்லாஹ் 10 முறைகள் சலவாத்தை கூறுகின்றார். அல்லாஹ் சலவாத்தை கூறுகிறான் என்றால் என்ன பொருள்? அல்லாஹ் அருள் புரிகிறான், ரஹ்மத்து செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதனால ஜும்மா தினத்திலே குளிக்க வேண்டும், பற்களை சுத்தம் செய்ய வேண்டும், இருக்கின்ற ஆடைகள் நல்ல ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். சில பேரை நம்ம பார்க்கிறோம், கடைகளுக்கு செல்லும் பொழுது என்ன ஆடை அணிவார்களோ அதே ஆடையோடு வெறுவை நாற்றத்தோடு நறுமணங்களை பூசாமல் அழுக்கான ஆடைகளோடு கல்யாணத்துக்கு போனாங்கன்னா இருக்கிற ஆடைகளையே நல்ல ஆடை, இல்லை என்றால் இரவல் வாங்கியாவது கட்டி கொண்டு செல்வார்கள், அணிந்து கொண்டு செல்வார்கள். ஆனால் அல்லாவை வணங்குவதற்காக, தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது இருக்கின்ற ஆடையிலேயே மோசமான ஆடை எதுவோ அதை அணிந்து கொண்டு வருவார்கள். துர்நாற்றம் உள்ள, அழுக்கான, கந்தலான, உட்கார்ந்தால் கிழிந்து விடக்கூடிய அளவிற்கு ஆடையெல்லாம் அணிந்து கொண்டு தொழுவதானே நம்ம போறோம், கல்யாணத்துக்கா போறோம் அப்படின்னு பேசுவாங்க. அப்ப ஜும்மா தினத்திலே கடைகளுக்கு செல்லும் பொழுது ஜும்மா தொழுகைக்காக வேண்டி ஒரு ஆடையை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும், எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஜும்மா தொழுகைக்கு அந்த நல்ல ஆடையை அணிந்து நறுமணங்களை பூசி பள்ளிவாசல்ல சேர்ந்து உட்கார்ந்திருப்பாங்களே அவர்களை பிரித்து விடாமல், சில பேர் பார்த்தா ரெண்டு பேர் உட்கார்ந்திருப்பாங்க, இடையில போய் உட்கார்றது, அந்த ரெண்டு பேரையும் பிரிக்கிறது. சில பேர் ஒரு ஆளை தாண்டி ஒரு ஆள் போறது, அவர் மேல அவர் தலையில கால் பற்றும், சண்டை வருகிறது. இப்படியெல்லாம் இல்லாமல் முதலாவதாக வரக்கூடியவர்கள் முதல் சஃபில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கடைசியில வர்றது முதல்ல ஓடிடுறது, அப்படி நாம இருக்கக்கூடாது. ஜும்மாவிற்காக வேண்டி நாம் சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு வர வேண்டும். தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெருமானாரின் மீது ஸலவாத்து கூறுவதின் மூலமாக நமக்கு கிருபை செய்கிறான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான், நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், நம் தேவைகளை பரிபூர்ணமாக ஆக்கி தருகின்றான். அதற்கும் மேலாக எந்த நாளையில் உறவுகள் உதவி செய்ய மாட்டார்களோ, நண்பர்கள் உதவி செய்ய மாட்டார்களோ, உறவுகள் நம்மை பார்த்து விரண்டு ஓடுவார்களோ, அந்த நாளையில், மறுமை நாளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வார்கள். அந்த பரிந்துரை நமக்கு கிடைக்க வேண்டுமானால் வெள்ளிக்கிழமை, குறிப்பாக வெள்ளிக்கிழமை, மற்ற நாட்கள்லையும் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முழுக்க முழுக்க நாம் ஸலவாத்தை சொல்லிக் கொண்டே இருந்தால் அல்லாஹ் நம்முடைய உலக சம்பந்தமான கவலைகளுக்கும் மறுமை சம்பந்தமான கவலைகளுக்கும் அவன் பொறுப்பேற்றுக் கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் நல்ல விதமாக குளித்து நறுமணங்களை பூசி நல்ல ஆடைகளை அணிந்து சீக்கிரமாக பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு சென்று இமாம் குத்துபா உரை நிகழ்த்தும் பொழுது அதை செவிதாழ்த்தி நாம் கேட்க வேண்டும். இமாம் குத்துபா ஓதுகின்ற நேரத்துல சில பேர் செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் கற்களை சுண்டி விளையாடி கொண்டிருப்பார்கள், இன்னும் சிலர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். இதுவெல்லாம் ஜும்மாவுடைய நன்மைகளை இழக்கச் செய்துவிடும். ஜும்மா தினத்தில் இமாம் குத்துபா உரை நிகழ்த்துகின்ற பொழுது பேசினாலோ, பேசக்கூடியவரை பார்த்து பேசாதே என்று சொன்னாலோ, சைக்கினை செய்தாலோ இவருக்கு ஜும்மாவுடைய ஃபாயிதா நன்மைகள் இல்லாமல் போய்விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால கவனமாக நாம் இருக்க வேண்டும். அவர் நிகழ்த்தக்கூடிய உரையை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதன் பிரகாரம் அமல் செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். இந்த முறையில ஜும்மா நாளை நாம் கழித்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாள் ஆகிரத்திலே பெருமானாருடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை நிச்சயமாக தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஜும்மாவுடைய சுன்னத்துகளையும் ஒழுக்கங்களையும் கடமைகளையும் பேணுவோம். பெருமானாரோடு சுவர்க்கத்தில் அமருவோம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.